புதுசா தான் நீங்க கத்துக்கங்க.
இப்படி இப்படி நீ பழகி இருக்க, உன்னை பழகிட்டாங்க நினைக்கிறேன்.
சொல்வாக்கும் செல்வாக்கும் தேவர் திருவாக்கு.
சரி, நாரிய பின்னாக்கி
சொல்வாக்கு தவறிவிட்டா நான்கடி இரண்டடி கெட்டவரிடா செல்லாது அப்படின்னு.
வாயடி கையடி செல்லாதடி. ஆமா,
அதனால நாலடி யாருன்னு பேசணும் தெரியும், இல்ல பேசுனா கையடி குடிக்க தெரியும்.
சரி, இருந்தா
சொல்லுங்க. அப்ப
என்ன நீ கையடி அடிக்க போற? அப்படியே நீங்க எதுக்காக வந்தீங்க? சபை நாகரிகத்தை கத்துக்க.
காவலுக்கு கத்துக்கிறதுக்கு நீங்க என்ன பெரிய இவரு?
காவல் என்ன காவல்? இரு, நான் கேட்கிறேன், பதில் சொல்லுமா?
நீங்க ஒரு ஆளு, நீங்க ஒரு ஆளு.
நான் ஆட்டேன், நான் ஆட்டேன், இரு, நான் ஆட்டேன், நான் ஆள்தாண்டி.
உங்ககிட்ட வந்து நான் கத்துக்கிற பாரு, பெரிய இவரு போங்க.
முடிஞ்சா என்கிட்ட போட்டு பாரு, முடிஞ்சா போட்டு, முடிஞ்சா போட்டு பாருங்க.
நாரதர் வேஷம் போட்டு வந்திருக்கீங்க.
சரி, கொடுக்கணும்ல, வாயில சொன்னா போதுமா?
உங்களுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன். கேட்கறீங்க சொல்றேன், சாமி இது காரணம்ன்றேன். திருப்பி திருப்பி உனக்கு தும்முறா, நான் சிலுவாயை பார்த்து விடுவேன்.
இரு இரு
நான் இனி ஒரு ஆளா?
இருமா. ஒரு தடவை செஞ்சா தவறு.
ஆமா,
மேடைக்கு மேல நீ பண்றா உன் சிலுவாயை கிழிக்காம போற தப்பு தானே.
இனிமேல நான் செய்வேன்.
உன் சிலுவாயை நான் கிழிப்பேன்.
உங்களை கிளி கிளி கிழிச்சு நல்லா உப்பு கட்ட போட்ட மாதிரி நான் சொல்ல மாட்டேன், நான் செஞ்சு விட்டு போயிருவேன்.
எங்க நீ செய், நான் கிழிக்கலைன்னா ஆம்பளை இல்லை. உரிச்சு உப்பை தடவி விட்டு போயிடுவேன்.
ஆம்பளை யாரா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன?
வெளியில எதுக்காக வந்திருக்க?
நீங்க 30 வருது, நீங்க எல்லாம் தடவி இருக்கிறீங்க.
எதுக்காக வந்திருக்க? முடிஞ்சா தலைப்பாரு.
ஆமா சரி, நான் கேட்கிறேன்.
எதுக்காக வந்திருக்க?
இந்த தாளம்பாடி மேடையில் இந்த பெருமாள் கோவில் திருவிழாவில் நீங்க எவ்வளவு நேரம் பேசுங்க, எவ்வளவு நேரம் பேசி ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு என்னை நிப்பாட்டிவிட்டு உங்களால மேடையிலிருந்து இறங்கி நல்ல ஆம்பளை அதை செய்யணும்.
நான் அப்படியே விடு, செய்யணும்ல.
செஞ்சு காமிச்சு பெரிய ஆளுங்கண்ணா.
அப்படியே உனக்கெல்லாம் மண்டை மண்டை கணம், உன் மண்டை கணத்தை ஒடுக்கிறதுக்காக நான் வந்தேன்.
நான் ஊரிச்சு போடுவேன், ஊறுகாய் போட்டு போடுவேன், நான் கொத்துக்கறி போட்டு போடுவேன். எந்த உறுப்பு எங்க இருக்குன்னு தெரியாது.
சரியான பொம்பளை நீ உப்புக்கு கொத்துக்கறி மட்டும் நீ போட்டுட்டீங்கன்னா நீ உண்மையிலே பெரிய ஆளு. இந்த தாளமாடியில நீ பெரிய ஆளு.
ஆமா,
சிவரஞ்சனி பெரிய ஆளு, பெரிய ஆளுன்னு எல்லாரும் மனித குணம் சூட்டி பண்ணி வச்சிருக்காங்க.
கச
உன் மனித குணத்தையும் உன் மண்டை குணத்தையும் இறக்கல நான் ஆம்பளை இல்லை. எதுக்காக வந்திருக்கேன்? எது என்ன காவல்?
காவலுக்கு திரைக்காவல் கரந்தனை செந்தனை, கரந்தனை எங்களுக்கு செந்தனை முருகனுக்கு, எங்களுக்கு செந்தனை செந்தில் வடிவேலனுக்கு,
என்ன துணை? யாருக்காக? கருணை செந்தில் வடிவேலனுக்கு. ஆக இருப்பினும் கூட தந்தை பெயர் என்ன?
நம்பி நங்கை வள்ளி கவன் பறவை
தாய் பெயரோ உனது பெயரோ கையில வைத்திருப்பது கவலை இதற்கு ஏன் விரட்டணும்?
திரைய கொய்ய
திணையை கொய்வதனாலே விரட்டுகின்றார்.
அந்த பறவையை நான் வரட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆக இந்த பறவை விரட்டக்கூடிய நிலை. ஆக தாயில் சுரந்ததோ தந்தை சொல்லுக்க பெற்ற தாயை வெட்டியவன் யாரு?
கோவிலும் இல்லை, மந்திரம் இல்லை. பரசுராமர்.
பரசுராம். ஏன் வெட்டணும்?
அவங்க அம்மா வந்து அவங்க அப்பாவினுடைய பூஜைக்காக குடம் செய்ய போனாங்க. அந்த குடம் ஒரு கேட்டர்வனை பார்த்தாங்க.
சரி,
அதனால குடம் உடைஞ்சு வச்சு அப்பா சொன்னாரு, அம்மா வெட்ட சொல்லி வெட்டினார்.
அப்படி வெட்டினால் வெட்டியதாலே இந்த பூலோகத்திலே ஆக இந்த ரேணுகா தேவி என்ன தெய்வமாக அமர்ந்திருக்கின்றார்?
திருப்பி அப்பாட்ட வரம் கேட்டு அம்மா உடலை ஒட்டினாரு.
சரி,
அப்படி சலவை தொழிலாளி என்ற பெண்ணையும் வெட்டினாரு.
ரெண்டு பேரும் வெட்டியாச்சு.
ரெண்டு பேரையும் வெட்டி மாறி மாறி வந்ததால் மாரியம்மன்.
அப்ப மாரியம்மன்கிற தெய்வம் இந்த பூலோகத்தில் உருவாகுவதற்கு காரணம், அடிப்படை காரணம் சமதகனி முனிவரும் ரேணுகா தேவியும் ஆக பரசுராம் மூவரும் சேர்ந்து ஒரு தெய்வத்தை உருவாக்கினார்கள்.
ஆமா, 4 கிரேதா திரேதா துபாபரி கலியுகம்.
அப்படித்தானே? யுகங்கள் எத்தனை? என்னென்ன யுகம்? கிரேதா யுகத்தில் நடந்த புராணம் என்ன?
கிரேதா யுகத்துல ஹரிச்சந்திரனுடைய நடந்தது கதை
ஹரிச்சந்திர இரண்டாவது புராணத்தில், இரண்டாவது யுகத்திலே, மூன்றாவது யுகத்திலே ராமன் ஏகபத்தினி விரதனாக எடுத்தார்.
ராமாயணம், மகாபாரதம்.
ராமன் ஈஸ்வரனுக்காக கட்டிய கோவில் எந்த இடத்துல இருக்கு?
ராமன் ஈஸ்வரனுக்காக கட்டினதுனால தானே அந்த கோவிலுக்கு ராமநாதபுரம்னு பேர் அந்த சாமிக்கு.
இன்றைக்கு என்ன மாவட்டம் அது?
அந்த கோவிலுக்கு ராமன் ஈஸ்வரனை வழிபட்டதால ராமேஸ்வரம்னு பேரு.
அதாவது ராமன் ஈஸ்வரனை வழிபட்டதாலே ராம ஈஸ்வரம் என்ற பெயர் உருவாக காரணமாக இன்ற அளவில் இருக்கு.
ஆமா,
காசிக்கு சென்று திரும்பி ராமேஸ்வரத்துக்கு சென்று தீர்த்தமாடி வருவது இந்த உலகத்திலே இயல்பு. அப்ப காசியிலே ஓடக்கூடியது என்ன நதி?
கங்கை புண்ணியா
கங்கையிலே குளிச்சா புண்ணியம். அங்க குளிச்சு விட்டு மீண்டும் ராமேஸ்வரத்துல வந்து எந்த தெய்வத்தை வணங்கணும்?
ராமநாதர் காசி விஸ்வநாதர் ரெண்டு பேர் இருக்காங்க.
அந்த ராமன் அமைத்த ராமநாத சுவாமியை அதை வணங்க வேண்டும். அப்ப காசியில தீர்த்தமாடி ராமேஸ்வரத்துக்கு வந்தா ராமேஸ்வரத்தில் தீர்த்தமாடணுமா கூடாதா?
ஆடணும்.
அந்த ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அந்த கடலுக்கு என்ன தீர்த்தம்னு பேரு?
கோவிலுக்குள்ள 22 தீர்த்தத்துக்கு மேல இருக்கு.
அது கோவிலுக்குள்ள இருக்கு.
கோவிலுக்கு வெளியில கடல்,
கோவிலுக்கு வெளியில அது அந்த கடலுக்கு என்ன பேரு?
அக்னி தீர்த்தம்னு பேரு.
அக்னி தீர்த்தம் ஏன் பேரு வந்துச்சு? தொலைச்சு குடி தொலைச்சு தேடு.
தொலைச்சா நாங்க தேடுவோம். அம்மா உங்களால தேட முடியலன்னா தேடி கொடுப்போம்.
ஆத்தா, நான் தேடுனதுனால உன்கிட்ட கேட்கிறேன்.
சொல்லுங்க. அப்ப
வாயை காது வரைக்கும் வச்சுட்டு பேசிட்டா போதாது, புரியுதா?
சரி, புரியுது.
22 தீர்த்தம் கோவிலுக்குள்ளே இருக்கு, அது எனக்கு பிரச்சனை இல்லை. ராமேஸ்வரத்தினுடைய கடலுக்கு பேரு அக்னி தீர்த்தம்னு பேருன்னு சொன்னேன்.
அம்மா எந்த கடலுக்கும் தீர்த்தம்னு பேர் இல்லை. ஆனா ராமேஸ்வரத்துல இருக்க கடலுக்கு பேரு அக்னி தீர்த்தம்னு பேரு.
அக்னி தீர்த்தம்னு ஏன் பேர் வந்துச்சு? யாரால் உருவானது? இன்றைக்கு எல்லாரும் போய் குளித்த பிறகு ராமநாத சுவாமியை வணங்குகின்றார்களே. காசிக்கு போனா
நீங்க என்ன வேணுங்கிற திட்டம் கிட்டம் போட்டு வந்திருக்கீங்களோ?
உன்னை திட்டம் போட்டு கெடுக்கிறது தப்பு இல்லையே. பாய்
ஏன் அப்படி என்ன ஒரு கெட்டம்னா?
கெட்ட
இல்ல இந்த நாரதர் வேஷம் பூரா என்னைய பார்த்தா உங்களுக்கு என்ன அவ்வளவு ஒரு வன்மம்?
ஆமாமா, இல்ல இல்ல, உனக்கு மண்டையில கணம் கூட, மண்டையில கணம் இருந்தா கூட அறிவு நான் ஏத்துக்கிறேன். ஆனா மண்டை கணம் கூட, இந்த மண்டை கணத்தை பம்பரத்தை சுத்துறோம் பார்த்தீங்களா? சுத்துகின்ற பொழுது கொஞ்சம் மண்டை ஆடுதுன்னா மண்டையில உள்ள கணத்தை குறைக்கணும். உள்ளே முறை வெளியில வா, வெளியில வாங்க.
இது உள்ள போல உள்ளன்றது அங்கிட்டு
என்கிட்ட முடிச்சு பேசிட்டு போற வரைக்கும் உள்ள போச்சு அப்படின்னா நான் உள்ள போயிருவேன். நீ உள்ள போய் எதுக்கு உள்ள போற?
போங்க போங்க. எனக்கு என்ன பிரச்சனை?
உன் சட்டம் ஜமலாளுக்கு நிமிடி போக கூடாதுன்னு நான் சொல்றேன்.
அண்ணே தண்ணி எடுத்துட்டு இங்க வை.
உள்ள ஒரு ஆளை போடுங்க.
மேல போடுங்க, நீ உள்ள போக கூடாது.
இனிமேல் நாடகத்துக்கு வந்தா இனிமேல் வரும்போது ரெண்டு காவலாளி சம்பளத்தை கொடுத்து கூட்டிட்டு
ஐயா ஐயா, கிராமத்துல என்ன பெத்த ராஜாக்களை உங்களை கும்பிடுறேன், ஒரு ஆள் போடுங்க. இந்த அம்மா உள்ள போச்சு அப்படின்னா மைக் எடுத்துட்டு மண்டையை பொழந்துரும்.
சரி, உள்ள போய் என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
நல்லா தெரியாது.
இல்ல உள்ள என்ன பிரச்சனை எனக்கு சொல்.
ஏங்க உனக்கு என்னமா உள்ள என்ன வேலை?
இல்ல எனக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு இங்க யார் இருக்கா?
உள்ள அப்ப நான் அந்த இடத்துக்கே வரல.
இல்ல அங்க போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு? இல்ல இப்ப நீங்க கேள்வி கேட்டா நீங்க எந்த கேள்விதான் கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியுமா?
நான் அப்படியே இருங்களே, இல்ல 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 அப்படியே இருங்களே.
எனக்கு தெரியாதுல்ல. என்ன
இந்த அம்மா என்ன சொல்லுச்சு தெரியுமா? நீங்க ஏதாவது கேள்வி கேட்டு நான் தெரியாமல் நின்று உள்ள போகணும்னா நீங்க ஏன் உள்ள போகணும்னு கேட்கலாம். இப்ப நான் கேள்வி கேட்டு 10 நிமிடங்கள் ஆகி போச்சு. இப்ப உள்ள எதுக்கு போற,
நான் எங்க உள்ள போனேன்? உள்ள என்ன போனேன்?
எதுக்கு போனேன்னு கேட்கிறேன். நீ உள்ள போனதுனால நான் ஸ்லோவமா அழகா நிசப்தமா இருக்காங்களே, மழை வேற பொழிந்தது.
அப்படிலாம் இல்லைங்க.
நான் என்னுடைய
நிசப்தமா அது தினம் நாடகம் நடக்குதுங்க.
இந்த பெருமாளுடைய சத்தியம்,
பாக்குற மக்கள் நல்லா பாக்குறாங்க, அவங்களுக்காக பேசுறதுதான் ஒரு நடிகருடைய வேலை.
நான் பெருமாளுடைய சத்தியமா அந்த ஐயா அவ்வளவுதான்.
புரியுதா? பெருமாள் பாக்குறாரு எல்லாத்துக்கும் மேல.
ஐயா மேல
அதோட ஏன் மழை வருது, கொஞ்சம் பேர்லாம் உட்காந்து பாக்குறீங்க, அதனால சம்பளம் பாதி போது வாங்கிட்டு போயிருவீங்களா?
யாரும் வாங்க மாட்டாங்க.
இல்ல இல்ல, நான் சொல்லலைங்க, நீங்க தானே சொன்னீங்க.
நீ மட்டும் என்ன வாங்க போறியா? இல்ல நீ வாங்க போறியான்னு கேட்கிறேன்.
நான் சொன்னேனா?
நான் என்ன பாதி சம்பளம் தான் வாங்க போறேன்னு சொன்னா மழை வந்திருக்கு, நிசப்தமா இருக்காங்க.
நீங்க இப்ப என்ன சொன்னீங்க? நிசப்தமா இருக்காங்க.
ஆமா, இந்த பெருமாளுடைய ஆலயத்துக்கு முன்னால சொல்றேன் நானு, நீ கிட்டத்தட்ட மேடைக்கு மேல சண்டை தான்.
சொல்லுங்க.
இதோட மூன்றாவது மேடை, உங்களுக்கு 3 மேடை சந்திச்சிருக்கேன். 3 மேடைகளையும் மல்லு கட்டிக்கிட்டு தான் போயிருக்க. இது தேவையற்ற வேலை உனக்கு. நான் கேட்டா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும்,
நீங்க 3 நாடகத்துல என்கிட்ட சண்டை வர்றது மட்டும் சொல்றீங்களே, என்கிட்ட தினமும் வர்ற ஆளு பூரா சண்டை வர்றாங்க.
புரியுதா? ஆமா, உனக்கு மண்டை நீ வாய் செவிடாது பேசினா உனக்கு சண்டை தான் போடுவாங்க.
அம்புட்டு பேரையும் நான் சமாளிக்கிறேன். நான் வாய் சவடாது பேசல, நான் தேவையான விஷயத்தை பேசுவேன்.
இல்ல ஏன் வாய் செவிடாது?
உங்க அம்புட்டு பேத்துக்கு போகாம தாங்க முடியல, எப்படியாவது பேசி ஜெயிச்சிடறான்னு ஒரு எண்ணம்.
இல்ல அம்மா, நீ பெரிய ஆளுன்னா உன்கிட்ட தான் வச்சுக்கணும்.
சரி,
என்கிட்ட உன் சட்டமும் செல்லாது, உன் ஜவுடாலும் செல்லாது.
இது வரைக்கும் இப்ப நான் பெரிய ஆளுன்னு நான் சொல்லலாம், நீங்க ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
புரியுதா? அப்படித்தான் பேசிக்கிறா, பரவாயில்ல.
நீங்க சொல்றீங்கள அடுத்தவங்க தான் சொல்லணும், நம்ம சொல்லக்கூடாது.
சரி, இப்ப நான் கேட்ட, அதாவது ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய
சொல்லுங்க. நான் உங்கள்கிட்ட சவால் விட்டுருக்கேன். என்ன சவால் விட்டுருக்கேன்னா, இந்த மேடையில என்கிட்ட ஒரு கேள்வியாவது கேட்டு என்னை நிப்பாட்டிட்டு போங்க.
சரி.